அன்பிற்கினியவர்களே, சுமார் இருபத்தி ரெண்டு மாதங்களாக பலஸ்தீனத்தில் நடைபெற்று வந்த தொடர் யுத்தமும் அதனால் ஏற்பட்ட பேரழிவுகளையும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளையும் நாம் தொடர்ந்து அவதானித்து வந்திருக்கிறோம், கண்காணித்து வந்திருக்கிறோம், ஊடகங்களின் வழியே செவிமடுத்திருக்கிறோம். சில காலங்களுக்கு முன்னால் கடந்த மாதத்தில் போர் நிறுத்த ஒப்பந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஒரு பெரும் மகிழ்ச்சியையும் நிம்மதி பெருமூச்சையும் உலக மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாது உலக மக்கள் அனைவருக்கும் அது ஒரு திருப்தியை தந்தது. ஆனாலும் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானதற்கு பிறகும் கூட முழுவதுமாய் போர் நிறுத்தப்படாமல் காசாவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிறிய பெரிய தாக்குதல்கள் தொடர்ந்து வருவதை ஊடகங்கள் வழியே செய்திகளை அறிய முடிகிறது. தற்போதைய காசாவின் நிலை ஊடகவியலாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் தருகிற செய்தி, காசாவின் தற்போதைய நிலை மிக மிக மோசமான நிலையில் மக்கள் சொல்ல முடியாத துயரத்திலே அங்கே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற மிகுந்த வருத்தமான மனதிற்கு வலியை தருகிற செய்திகளை ஊடகங்களின் வழியே நாம் பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. உண்ண உணவு இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்கான மருத்துவ வசதிகள், மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாத ஒரு நிலையில், கடும் பஞ்சமான சூழலில் அந்த காசா உறவுகள், நம்முடைய சொந்தங்கள் அங்கே தவித்து வருகிறார்கள், தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற மிகுந்த ரணமான செய்தி நம்முடைய உள்ளத்தை கனக்கச் செய்கிறது.
சமீபமாய் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக இருபதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பசியினால் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உணவில்லாமல், போதிய உணவில்லாமல் பட்டினியால் இறந்து போயிருக்கிறார்கள். இந்த செய்தி உள்ளபடியே நம்முடைய உள்ளங்களை கலங்கச் செய்கிறது. அதில் பெரும்பாலும் பச்சிலம் குழந்தைகள், சிறுபிள்ளைகள் எண்பதிற்கும் மேற்பட்டவர்கள். நம்முடைய பிள்ளைகள் பசியோடு அவர்களுடைய முகம் வாடிவிட்டால் நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது, தவித்து போகிறோம். ஒரு நாள் முழுவதும் தேவையில்லை, ஒரு வேளை உணவில்லாமல் சாப்பிடாமல் பசியோடு இருந்துவிட்டால் கூட நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடிவது கிடையாது. ஆனால் அங்கே பச்சிலம் குழந்தைகள் உண்ண உணவு இல்லாமல் மடிந்து போகிறார்கள், மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்குள்ள பச்சிலம் குழந்தைகள் அந்த மழலை முகத்தோடு யாராவது எதையாவது நமக்கு கொடுத்து விட மாட்டார்களா என்று காய்ந்த வயிறோடு, ஒட்டிய வயிறோடு, எலும்பும் தோலுமாய் மெலிந்து போய் அங்கு அவர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடும் கடும் பசியில் வேதனையோடும் தவித்து வருகிற செய்தியும் காட்சியும் நம்முடைய உள்ளங்களை ரணப்படுத்துகிறது. பொதுவாகவே மரணம் என்பது எல்லோருக்கும் உண்டு. மௌத்து பல விதங்களில் வரும். ஆனால் பட்டினியால் ஏற்படுகிற மரணம் என்பது மிக கொடுமையானது. அது எதிரிக்கும் வந்துவிடக்கூடாது. எனவேதான் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆட்சி என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பரப்பில் ஏதாவது ஒரு நதிக்கரையில் ஒரு ஆடு ஒரு ஆடு பட்டினியால் செத்து போனால் கூட நாளை அல்லாஹ் அதை பற்றி என்னிடத்திலே விசாரிப்பானே என்கிற பயம் எனக்கு இருக்கிறது என்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சொன்னதோடு மட்டுமல்ல, இரவு நேரங்களிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோந்து பணியிலே இருப்பார்கள். ரோந்து பணியிலே இருப்பார்கள். நாட்டு மக்கள் மக்களுக்கு தேவையான உதவிகள், நலத்திட்டங்கள் எல்லாம் அவர்களை சென்றடைகிறதா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக வேண்டி இரவிலே நகர்வலம் வருவார்கள். அப்படி வருகிற போது ஒரு சில வீடுகளில் குழந்தைகளினுடைய அழுகுரல் கேட்டபோது அங்கே நேரடியாக ஹலீஃபா அவர்களே சென்று ஏன் பிள்ளைங்கெல்லாம் அழறாங்கன்னு கேட்டாங்க. எங்கள்கிட்ட சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, எங்கள்கிட்ட சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம், அதனால பிள்ளைகளுக்கு பசி பசியில் அழறாங்க, கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, அரசிடமிருந்து எங்களுக்கு எந்த நிதியும் கிடைக்கலன்னு சொன்னதும் பரிதவித்து போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவுப் பொருட்களை மூட்டை கட்டி தானே சுமந்து வந்தார்கள். தானே முதுகிலே சுமந்து வந்து அங்கே கொடுத்தார்கள். அருகிலே இருந்த சஹாபி சொல்றாங்க, ஹலீஃபா அவர்களே, நீங்கள் சுமக்க வேண்டாம், அதை நான் சுமந்து வருகிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாளைக்கு அல்லாஹு தஆலா இந்த பாவ மூட்டையை இவர்களுக்கு சரியான முறையிலே நிதியை, உணவுப் பொருளை கொண்டு வந்து சேர்க்காத பாவ மூட்டையை நாளை அல்லாஹ் என்னுடைய முதுகிலே சுமத்துவான், அப்போது நீங்கள் அதை சுமந்து கொள்வீர்களா? இது எனக்கான பொறுப்பு, என்னை நிறைவேற்ற விடுங்கள், நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் முதுகிலே அதை சுமந்து வந்து அந்த பிள்ளைகளினுடைய பசியை ஆற்றினார்கள் என்கிற வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பிரியத்திற்காக, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லாதப்பட்டவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு உண்ண உணவளிப்பார்கள், எளியவர்களுக்கு உண்ண கொடுப்பார்கள், ஆதரவற்றவர்களுக்கு உண்ண கொடுப்பார்கள், கைதிகளுக்கும் உணவை கொடுப்பார்கள், உணவளிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தொடர்பாகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு யூதனிடத்திலே வேலை பார்த்தார்கள். ஒரு யூதனிடத்திலே வேலை பார்த்தார்கள். அன்றைக்கு அந்த அவர்கள் பார்த்த வேலைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த சம்பளம் கொஞ்சம் கோதுமை கிடைத்தது. கோதுமையை சம்பளமாக பெற்று, ஊதியமாக பெற்று வீட்டிற்கு வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கோதுமையில் ஒரு மூன்றில் ஒரு பாகத்தை எடுத்து அதை அரைத்து மாவாய் சமைத்து ரொட்டி சுடுவதற்காக வேண்டி, உணவு சமைப்பதற்காக வேண்டி வீட்டிலே தயார் செய்தார்கள். உணவெல்லாம் தயார் செய்து அது நல்ல தயார் நிலையில் ஆன போது அவர்களுடைய வீட்டு வாசலிலே வந்து ஒரு மிஸ்கின், ஒரு வறியவர் ஒருவர் வந்து பசியா இருக்குது, ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுங்கன்னு கேட்டாங்க. சமைத்ததை அப்படியே அவர்களிடத்திலே கொடுத்து விட்டார்கள். சமைத்த உணவை அவர்களிடத்திலே கொடுத்து விட்டார்கள். மீண்டும் மறுமுறை அந்த கோதுமையை இரண்டாவது மூன்றில் ஒரு பாகத்தை எடுத்து அதை மாவாய் அரைத்து சமையலுக்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். உணவு சாப்பிடுகிற பதத்தை அடைந்ததும் மற்றொருவர் வீட்டு வாசலிலே வந்து நிற்கிறார். ஆதரவற்ற பிள்ளை, ஆதரவற்ற பிள்ளை வீட்டு வாசலிலே வந்து பசிக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு சமைத்த உணவை அப்படியே அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். கொடுத்துவிட்டு மீதம் இருந்த கொஞ்ச கோதுமையை எடுத்து சமைத்தார்கள். சமைத்த போது ஒருவர் வந்தார். கைதி, கைதியாக பிடிக்கப்பட்ட ஒருவர். அவருக்கு உணவு இல்லை, அவருக்கு ஏதாவது சாப்பிடுறதுக்கு கொடுக்கணும், உங்கள்கிட்ட சாப்பாடு ஏதாவது இருக்குதான்னு கேட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுக்காக வேண்டி சமைத்த அந்த உணவையும் எடுத்து கொடுத்து விட்டு பட்டினியாய் அன்றைக்கு உறங்கினார்கள். அவர்களின் சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லுகிறான். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி, அல்லாஹ்வுடைய பிரியத்தின் பேரில் அவர்கள் யார் தன்னிடத்திலே உணவு வேண்டும் என்று வருகிறார்களோ, பசியோடு வருகிறார்களோ அவர்களுக்கு உண்ண உணவு கொடுப்பார்கள். அது இல்லாதவர்களாக இருந்தாலும் சரியே, ஆதரவற்றவர்களாக இருந்தாலும் சரியே, கைதிகளாக இருந்தாலும் சரியே. இதில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், அந்த கைதியாக வந்தவர் அவர் முஸ்லிம் அல்ல, முஃமின் அல்ல, இஸ்லாத்தை ஏற்காதவர் என்பதை இந்த வரலாற்றின் பின்னணியிலே குறிப்பிடுகிறார்கள். யாராக இருந்தாலும் சரி, அது எதிரியாகவே இருந்தாலும் சரி, பசி என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு உண்ண உணவு கொடுக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய மரபு மட்டுமல்ல, உலகத்தினுடைய மரபு, உலகத்தின் மரபு. கிறிஸ்தவர்களால் போற்றப்படுகிற, கிறிஸ்தவர்கள் பெரிதும் மதிக்கிற மத்தேயு மத்தேயு என்கிற அந்த கிரந்தத்தில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், உன்னுடைய எதிரிக்கு பசி ஏற்பட்டாலும் கூட, உன் எதிரி பசியிலே வாடினாலும் கூட, அவனுக்கு நீ ஒரு ரொட்டியை உண்பதற்கு உணவை கொடு. உன்னுடைய எதிரி தாகத்தில் தவித்தாலும் கூட குடிப்பதற்கு அவனுக்கு நீ தண்ணீரை கொடு, நீரை கொடு என்று கிறிஸ்தவர்களினுடைய நூல்களிலும் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டம் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் யாருடைய உள்ளத்தில் சிறிதளவு ஈரம், கொஞ்சம் இரக்கம் இருக்குமோ அவர்கள் யாரும் பசி என்று வந்தவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்பிவிட மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த யூதர்கள், இஸ்ரவேலர்கள் பலஸ்தீனுக்குள்ளே கொண்டு வரப்படுகிற உணவுப் பொருட்களை, பலஸ்தீன் மக்களுக்கும் காசா மக்களுக்கும் கொண்டு வரப்படுகிற உணவுப் பொருட்களை எல்லாம் உள்ளே செல்ல விடாமல் தடுக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் சென்று சேர்ந்து விடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். எவ்வளவு மிக மூர்க்கத்தனமான புத்தி! உலகத்தில் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், யூதர்களைப் போல கொடிய குணம் கொண்டவர்கள் உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. யூதர்களைப் போல அரக்க குணம் கொண்டவர்கள் உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. அந்த காசாவிலே இருக்கிற பச்சிலம் குழந்தைகளின் முகத்தை பார்த்தால் கூட இப்படிப்பட்ட மிக மோசமான அரக்க குணமான இந்த செயல்களில் இருந்து அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள். ஆனாலும் அதையெல்லாம் கண்கூடாக பார்த்தும் இத்தகைய ஒரு மோசமான செயலிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்றால் அவர்கள் மனிதர்கள் அல்ல, மனித தோற்றத்தில் இருக்கிற மிருகங்கள். அவர்கள் மனிதர்கள் அல்ல. உணவுப் பொருட்கள் எதுவும் சென்று சேர்ந்து விடக்கூடாது என்பதிலே மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கிறார்கள். தொடர்ந்து இருபத்தி ஒரு மாதங்களாக போர் நடந்தது. அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஐநா சபையிலே அவசர கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு பல நாட்டினுடைய முக்கியமான தலைவர்கள் பங்கெடுத்து அந்த கூட்டத்திலே தான் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டது. ஐநா சபை உலகத்தில் இருக்கிற பல நாடுகளினுடைய ஒருங்கிணைப்பு ஐக்கிய நாடுகள் சபை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்திலே ஒரு ஐம்பத்தி ஒரு நாடுகளினுடைய கூட்டமைப்பாக ஆரம்பிக்கப்பட்ட ஐநா சபை. அதற்கு முன்பு வரையிலும் உலக நாடுகள் சங்கம் என்று ஒரு சங்கம் செயல்பட்டது. அந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் திருப்திகரமானதாக இல்லை, சரியாக அது செயல்படவில்லை என்று குறை சொல்லி அதை தகர்த்துவிட்டுத்தான் ஐக்கிய நாடுகள் சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட போது ஐம்பத்தோரு நாடுகள் அதிலே அங்கம் வகித்தது. இப்போது நூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையிலே அங்கம் வகிக்கிறது. நூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய ஒன்றியமாக செயல்படுகிறது. அந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் போரை நிறுத்த வேண்டும் என்று ஆதரவாக வாக்களித்தவர்கள் நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள்.
ஈரமான இரக்க குணத்தோடு இரக்க குணத்தோடு போரை நிறுத்தியே ஆக வேண்டும் என்று வாக்களித்த நாடுகள் நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள். இல்லை, போரை நிறுத்தக்கூடாது, போர் நிறுத்தம் வேண்டாம் என்று வாக்களித்த அரக்க குணம் கொண்டவர்கள் பனிரெண்டு கூட்டம், பனிரெண்டு நாடுகள். அமெரிக்கா, இஸ்ரேல், அர்ஜென்டினா போன்ற பனிரெண்டு நாடுகள் போர் நிறுத்தம் வேண்டாம் என்று வாக்களித்தார்கள். மீதமுள்ளவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதிலே நாம் கவனிக்கிறோம், நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள் போரை நிறுத்த வேண்டும் என்று மனிதாபிமானத்தோடு வாக்களித்திருக்கிறார்கள். போர் நிறுத்த அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. ஆனாலும் இன்று வரையிலும் அந்த காசா மக்கள் அவர்களை ஒடுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள், நசுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள் இஸ்ரவேலர்கள். இத்தனை நாடுகள் சார்பு நிலையில் இருந்தும் கூட இதை தடுக்க முடியவில்லையே என்கிற ஒரு கேள்வி எல்லோருடைய மனதிலேயும் இருக்கிறது. இத்தனை நாடுகள் இருக்குது, இவ்வளவு கொடுமை நடக்குது, யாருமே கேட்கறது இல்லையே, தட்டி கேட்கறது இல்லையே. ஆனால் நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள் சார்பு நிலையில் தான் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், அதை நாம் நினைவு கூற வேண்டி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், உங்களுக்கு எதிராக உங்களுக்கு எதிராக பல கூட்டங்கள் ஒன்று சேருவார்கள். உங்களை நசுக்க, உங்களை நசுக்குவதற்காக, ஒடுக்குவதற்காக வேண்டி கூட்டம் கூட்டமாக ஒன்று சேருவார்கள், உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எல்லாரும் எங்களுக்கு எதிராக ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொன்னா நாங்க வந்து ரொம்ப மைனாரிட்டியா இருப்போமோ, நாங்க ரொம்ப சொற்பமானவர்களாக குறைந்த எண்ணிக்கையில் நாங்கள் இருப்போமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பல் அன்தும் யௌமைதின் கசீர், இல்லை, அந்த நாளிலே நீங்கள் அதிகமாகத்தான் இருப்பீர்கள், மெஜாரிட்டியாகத்தான் இருப்பீர்கள். ஆனாலும் வலாகின்னக்கும் குஸாஉன் க குஸாஇ ஸைல், மிகுந்த பலகீனமானவர்களாக பிரிந்து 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 சின்னாபின்னமாக இருப்பீர்கள். அதன் அந்த பிரிவின் காரணத்தினால், பிரிவினையின் காரணத்தினால் நீங்கள் பலவீனப்பட்டு நிற்பீர்கள். எனவே அந்த பாதிப்பு உங்களை வந்து சாரும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த காலத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய மிக பொருத்தமான ஹதீஸ், அந்த நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகளில் பெரும்பாலான அரபு நாடுகள் இருக்கிறது, நிறைய அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. இருந்த போதிலும் எதுவும் செய்ய முடியவில்லை. காரணம், ஒவ்வொருவரும் அவரவரினுடைய நாட்டிற்கு தோதுவாக எங்களுடைய நாட்டில் இப்படித்தான் என்ற அந்த பிரிவினை வாதம் நம்மை பலவீனப்படுத்துகிறது.
இது சர்வதேச அளவில் மட்டுமல்ல, ஒவ்வொரு சமூகத்திலும் இந்த பிரிவினை இருக்குமேயானால் பாதிப்பை நாம் சந்தித்தே தீர வேண்டும். அதுதான் உலக நியதி, அதுதான் உலக நியதி. ஒற்றுமை எப்போது நம்மிடத்திலே மேலோங்குமோ அப்போதுதான் நம்மை நோக்கி வருகிற பாதிப்புகளையும் எதிர்ப்புகளையும் மிக சர்வ சாதாரணமாக நம்மால் கையாள முடியும் என்பதை உலகிற்கு பாடம் தந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை எரித்திடுவோம் என்றான் மகாகவி பாரதி. ஆனால் இன்றைக்கு அந்த பெருங்கூட்டத்திற்கு உணவில்லாமல் தவித்து வருகிறார்கள். உலக நாடுகள் பார்க்க மட்டும்தான் முடிகிறதே தவிர களத்தில் இறங்கி அதை தடுக்க முடியவில்லை. காரணம் பிரிவினை. அருமையானவர்களே, இந்த நிகழ்வில் இருந்தெல்லாம் நாம் கவனப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, அவங்க இவ்வளவு பாடுபடுறாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஆனாலும் இஸ்ரேலியர்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டே போகிறார்கள், தாக்குதலில் முன்னேறி கொண்டே செல்கிறார்களே என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கணக்கு அவனுக்கு மட்டுமே தெரியும். அல்லாஹ்வுடைய முடிவு அல்லாஹ்விற்கு மட்டுமே தெரியும். நாம் எதிர்பார்க்க மட்டுமே முடியும். நிச்சயம் ஒரு கணக்கு இருக்கிறது, இதற்கு நிச்சயம் ஒரு தீர்வு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூன்று நபர்கள் மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவர்களை இரக்க கண் கொண்டு பார்க்க மாட்டான், ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான், அவர்களிடத்திலே அன்பாய் பேச மாட்டான். மூன்று பேரை சொன்னார்கள். அதில் ஒருவன் ரஜுலுன் மனஅ ஃபதுல மாஇன், மக்கள் குடிப்பதற்கு கொஞ்சம் கூட தண்ணீர் தராமல் தடுத்து வைத்துக் கொண்ட ஒருவன். தாகத்தோடு இருக்கிற மக்களுக்கு குடிப்பதற்கு அவனிடத்திலே தண்ணீர் இருந்தும், அவனுடைய தேவைக்கு போக தண்ணீர் இருந்தும் கூட மக்களினுடைய தாகத்தை தீர்க்காமல் தண்ணீரை தடுத்த ஒருவன், அவனிடத்திலே நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சொல்லுவான், உலகத்திலே தாகம் என்று வந்த என்னுடைய அடியார்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் நீ தடுத்தாயே, அந்த தண்ணீர் உன்னுடைய உழைப்பினால் வந்ததா? அந்த தண்ணீரை உருவாக்கியவன் நீயா? அது உன்னுடைய சொந்த உழைப்பா? உன்னுடைய சொந்த உருவாக்கமா? ஆனாலும் அந்த மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் நீ தடுத்தாய். அதே போன்று இன்று என்னுடைய இரக்கத்தை உனக்கு கொடுக்காமல் நான் தடுக்கிறேன், என்னுடைய கிருபையை உனக்கு கொடுக்காமல் நான் தடுத்துக் கொள்கிறேன். என்னிடத்தில் நீ எந்த இரக்கத்தையும் எந்த கிருபையையும் நீ எதிர்பார்க்காதே, உனக்கு கிடைக்காது என்று அல்லாஹ் சொல்லுவான். இது மறுமையில் மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் அதற்கான கூலியை அவர்கள் கண்கூடாக பார்த்தே தீருவார்கள்.
அல்லாஹ் அவர்களுக்கு அதை கண்கூடாக காட்டுவானாக. அருமையானவர்களே, இந்த நேரத்தில் ஒவ்வொரு தொழுகையிலும், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஒவ்வொரு நேரத்திலும் அந்த உறவுகளுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். சோதனை என்பது ஒருவருக்கு வறுமையானால் அல்லாஹு தாலா பசியை கொடுத்து சோதிப்போம், உயிர் பலியை கொடுத்து சோதிப்போம், பொருளாதார நிதி நெருக்கடியை கொடுத்து நாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் அதிலே நீங்கள் பொறுமையாக இருங்கள். அந்த பொறுமையாக பொறுமையை கடைபிடிப்பீர்களேயானால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு என்பது அல் குர்ஆனினுடைய வாக்கு. அவர்களுக்கு அல்லாஹ் பசியை கொடுத்து சோதிக்கிறான் என்றால் மற்றவர்களையும் அல்லாஹ் சோதிக்கிறான். எப்படி? அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிற போது மற்றவர்கள் அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுகிறார்களா, தன்னால் முடிந்த தன்னுடைய பங்களிப்பை செய்கிறார்களா என்பதையும் அல்லாஹ் பார்க்கிறான். நம்மால் முடிந்தது, எல்லோராலும் முடிந்தது, நம்மால் துஆ செய்ய முடியும், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய முடியும். கட்டாயம் ஒவ்வொரு நேரமும் அவர்களுக்காக துஆ செய்ய நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அந்த உறவுகளுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. பாதுகாப்பான சூழலை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. கண்ணியமான ரிசுக்கை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. அவன் புறத்திலிருந்து அவர்களுக்கான சகல சௌபாக்கியங்களையும் நலவுகளையும் ஹைராத்துகளையும் பரக்காத்துகளையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.